Hello friends, welcome back Siddharvaakku channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு மிக மிக முக்கியமான ஒரு அதிசயமானது நடக்க போகுது. அன்று என்ன அதிசயம் நடக்க போகுது அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று பௌர்ணமியானது வரப்போகுதுங்க. அன்று வரக்கூடிய பௌர்ணமி சாதாரணமாக வரக்கூடிய பௌர்ணமி கிடையாது. ஆடி மாதத்துல வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில வந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அதிசக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. இந்த பௌர்ணமியில நம்மளுக்கு நிறைய வகையான பலன்கள் கிடைக்க போகுது. அதாவது நம்ம ராசிக்கேற்ப நம்மளுக்கு பலன்கள் கிடைக்க போகுது. அப்படி கிடைக்கக்கூடிய பலன்களை இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இந்த வீடியோ யாருக்கான வீடியோனா துலா ராசிக்காரங்களுக்கான வீடியோ. துலா ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்கள் ராசிக்கு ஆடி பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ஒரு ஸ்பெஷல் தான். ஆடி பௌர்ணமியில தெய்வீகமான சக்தி நிறைந்து இருக்கும். ஆடி மாதமே ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். ஆடி மாதம் தான் தாட்சாண்ய காலத்தின் ஆரம்பமாக கருதப்படுது. ஆடி மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதியும் அதிக சக்தி உடையது. மற்ற தமிழ் மாதங்கள்ல வரக்கூடிய திதி ஒரு மடங்குனா ஆடி மாதத்துல வரக்கூடிய திதி நூறு மடங்கு சக்தி வாய்ந்தது. அதனால தான் ஆடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப தெய்வீகமான மாதம். இந்த மாதத்துல திருமணம்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி வரையறுக்கப்படுது. நிறைய பேர் திருமணம்லாம் செய்யப்படாததுனால இந்த மாதம் ஒரு மோசமான மாதம் அப்படின்ட்டு நினைக்கிறோம். உண்மையானுமே இது மோசமான மாதம் கிடையாது. ரொம்ப தெய்வீகமான ஒரு மாதம். இந்த மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியில கிரகநிலைகள்ல பெரிய மாற்றமானது ஏற்படும். அந்த மாற்றம் துலா ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆடி பௌர்ணமினா என்ன, ஆடி பௌர்ணமியுடைய சிறப்புகளை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆடி பௌர்ணமியுடைய சிறப்புகள் தெரியாதவங்க இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆடி பௌர்ணமியுடைய சிறப்புகள் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ வாங்க ஃபர்ஸ்ட் ஆடி பௌர்ணமியுடைய சிறப்புகளை பார்க்கலாம். பொதுவாக ஆடி பௌர்ணமி வரக்கூடிய இந்த நாளன்னைக்கு சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யணும். எப்படி செய்யணும்னா, திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து கருப்பு பட்டாடை கொண்ட அந்த ஆடையை அணிவித்து நூறு முத்துக்கள் கோர்த்த முத்து மணிமாலையை கழுத்துக்கு போட்டு ஒரு ஊமத்தம் பூமாலையை அணிவிச்சு மூங்கில் அரிசியில செய்த பாயாசத்தை படைத்து வழிபாடு செய்யணும். இந்த ஒரு வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு ஆடி பௌர்ணமியில எப்பேற்பட்ட பகையாக இருந்தாலும் பகை விலகும். அதனால ஆடி பௌர்ணமியில இந்த ஒரு பரிகாரம் மட்டும் செய்யணும். பகை இருக்கிறவங்க செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா எப்பேற்பட்ட பகையாக இருந்தாலும் அந்த பகை இருந்த இடம் தெரியாம காணா போகும். அதனால அந்த பகையை கண்டிப்பா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஆடி பௌர்ணமியை மிஸ் பண்ணிடாதீங்க.
பொதுவாகவே ஒவ்வொரு மாத பௌர்ணமி என்று விரதம் இருந்து விளக்கேற்றி சாதாரணமாக வழிபட்டாவே நற்பலனை அவ்வளோ அடைய முடியும். இதில் ஆடி மாத பௌர்ணமியில் சொல்லவே தேவையில்ல. விளக்கேத்துனாவே பலமும் நலமும் நம்ம வாழ்க்கையில் நிறைய பெற முடியும். அதே போல் பௌர்ணமி விரதம் இருக்கிறது இந்த நாளில் ரொம்ப முக்கியம். பௌர்ணமியில் பொதுவாக அம்மன் வழிபாடு மேற்கொள்வது ரொம்ப அவசியம். அம்மன் கோவில்களில் சிறப்பு பூஜைகளானது செய்யப்படும். அம்மன் கோவில்களில் விளக்கு பூஜை, அன்னதானம் ஆகியவெல்லாம் நடைபெறும். அதில் நாம் கலந்துக்கலாம், இல்லைன்னா நம்மளால் முடிஞ்ச உதவிகளை வந்து செய்யலாம். பௌர்ணமி என்று விரதமேறம் மேற்கொள்வதற்கு கூட சில விதிமுறைகள் ஃபாலோ பண்ணப்படுது. பகல் முழுவதும் உணவு உண்ணாம விரத முறை மேற்கொள்ளணுமா? நாளையில கோவில்கள் அல்லது வீட்டில் வழிபாடு மேற்கொண்டு உணவு உண்டு விரதத்தை நிறைவு செய்யணுமா? வழிபாட்டின் போது அம்மன் கொடுத்த பாடல்களை பாராயணம் செய்யணும், இல்லை கேட்கணும். இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கணும். ஸோ ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியானது பொதுவாக உத்திரட நட்சத்திரத்தில் வரும். ஆடி பௌர்ணமி என்று இதனால் திருமாலை வழிபாடு செய்கிறது சிறப்பு. இந்த தினத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்தால் பதவி கிடைக்கும், குடும்பத்தில் வளர்ச்சியும் அமைதியும் கிடைக்கும், புண்ணிய மெயினாக வந்து கெட்டும். அதே போல் பௌர்ணமியில் கிரிவலம் செய்வது சிறப்பானது. மலையினை சுற்றி வருவதால் மனதிற்கு அமைதியும் உடலுக்கு ஆரோக்கியமும் கிடைக்கும். கூட்டமாக பாடல்களை பாடிக்கொண்டு சுற்றும் போது ஆன்ம பலமும் தேக பலமும் கிடைக்கும். அதனால் அந்த மாதிரிலாம் ஆடி பௌர்ணமியில் செய்ய மறக்காதீங்க. ஸோ ஆடி பௌர்ணமி இவ்வளோ சிறப்புகளை வந்து கொண்டிருக்கு. இந்த ஆடி பௌர்ணமிக்கு பிறகு தலையெழுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மாறப்போகுது. அதில் துலா ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி மாறப்போகுது அப்படிங்கிறத இப்போ நான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். துலா ராசிக்காரங்க உங்களுக்கு எப்படி மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆடி பௌர்ணமியுடைய சிறப்பை பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்கள் தலையெழுத்து எப்படி மாறும் அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. உங்கள் தலையெழுத்தில் பர்டிகுலராக ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அடித்து சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கெல்லாம் நீங்கள் கரெக்டாக நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கணும். அது ரொம்ப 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 முக்கியம். சரி வாங்க உங்கள் ராசிக்கு இப்போ மாற்றங்களை வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுடைய குடும்ப ரீதியாக பார்க்கும்போது எதையும் வெளிக்காட்டாமல் உங்களோட இன்முகம் கொடுத்து நீங்கள் நடந்துக்கிற மாதிரி உங்கள் கூட இருக்கிறவங்களும் நடந்துக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இந்த ஆடி பௌர்ணமிக்கு பிறகு இருக்குங்க. அதே போல் கணவன் மனைவியாக இருக்கிறவங்களிடையே இருந்த வருத்தங்கள் உங்களுக்கு நீங்கிற மாதிரி சூழ்நிலை அமையும். பிள்ளைகள் விஷயத்தில் அதிக அக்கறை காட்டணும். அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்லணும். அது இல்லைன்னா ரொம்ப மோசமான விளைவை வந்து ஏற்படுத்தும். அதே போல் பெண்களாக இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்க இந்த ஆடி பௌர்ணமிக்கு பிறகு சாமர்த்தியமான பேச்சு வந்து பேசணுமா.
சாமர்த்தியமான பேச்சு மூலம் காரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்கள் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்க்கணும். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு பெரிய இழப்பை ஏற்படுத்தும். அதனால் மற்றவங்க விவகாரங்களில் தலையிடுவதை முடிஞ்ச அளவு தவிர்த்துக்குங்க. அது உங்களுக்கு பர்சனலாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்புறம் மாணவர்களுக்கு கூட கல்வி தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்கிறது இந்த ஆடி பௌர்ணமிக்கு பிறகு நல்லது. கூடுதல் கவனத்தோடு பாடங்களை படிக்கிறது வெற்றிக்கு உதவும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பாடங்களில் தோற்று போக வாய்ப்பு இருக்குது. எக்ஸாமில் பாஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய துலா ராசிக்காரங்க கல்லூரியாக இருந்தாலும் சரி பள்ளியாக இருந்தாலும் சரி ரொம்ப கூடுதல் கவனத்தோடு பாடங்களை படிக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ஆப்பு உங்களுக்கு இருக்குது. ஸோ மாணவர்களுக்கு இந்த மாதிரியான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் துலா ராசிக்காரங்க சித்திரை மூணு நான்கு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஆடி பௌர்ணமிக்கு பிறகு எப்படி இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்குன்னா, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஏற்கனவே செய்த வேலைகளுக்கு இப்போது பாராட்டும் பண உதவியும் கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்தில் இருந்த டென்ஷன்கள் குறைந்து சந்தோஷமான நிலை உங்களுக்கு காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சியான உறவு வந்து நிலவும். பிள்ளைகளுடைய நடத்த மனதுக்கு நிம்மதியை தரும். ஸோ சித்திரை மூணு நான்கு பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஆடி பௌர்ணமிக்கு பிறகு தலையெழுத்து ஓரளவு சூப்பராக இருக்கும். அதே போல் ரெண்டாவதா சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த துலா ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னா, எதிர்பார்த்த தாள்கள் எல்லாம் நல்ல தாள்களாக வந்து சேரும். டென்ஷன்கள் ஓரளவு குறையும். மாணவர்களுக்கு தேர்வு முடிவுகள் பற்றி இருந்த டென்ஷன்கள் நீங்கும். புதிய நட்புகள் மூலம் உதவிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால புதிய நட்புகள் நீங்கள் வைத்துக்கொள்வது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த துலா ராசிக்காரங்க இந்த மாதிரிலாம் ஆடி பௌர்ணமிக்கு பிறகு செயல்படணும். அதுக்கப்புறமா விசாகா ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்த துலா ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு ஆடி பௌர்ணமிக்கு பிறகு நல்ல பலன்கள் நிறைய உண்டு. திறமையான பேச்சின் மூலம் காரியங்களை ஈஸியாக சாதிக்க முடியும். எதிர்த்து செயல்பட்டவர்கள் விலகி சென்று விடுவாங்க. தெய்வ பிரார்த்தனை மனதிற்கு நிம்மதியும் ஆறுதலும் தரும். பணவரவு மெயினாக கூடும். அரசாங்க காரியங்கள் கூட சாதகமான பலனை தரும். உங்களுக்கு ரொம்ப சூப்பராக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாட்கள் செல்லும். ஸோ இந்த ஆடி பௌர்ணமிக்கு பிறகு நட்சத்திரர் வாரியாகவும் உங்கள் ராசிக்காரங்களுக்கு இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான கணிப்பானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப துலா ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்பவே நடந்துக்குங்க. இந்த டைம் பரிகாரம் என்ன பண்ணுன்னா, வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமியை வழிபட்டு வரணும். இந்த ஒரு பரிகாரத்தை இந்த ஆடி பௌர்ணமிக்கு பிறகு பண்ணிங்கன்னா உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை அதிகம் உண்டாகும். குடும்பத்தில் ஒரு விதமான மகிழ்ச்சி ஏற்படும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மறக்காமல் செய்யுங்க.
அதே போல் முக்கியமான காரியம் ஏதாவது செய்கிறதா இருந்தால் இந்த ஆடி பௌர்ணமிக்கு பிறகு நீங்கள் செய்ய வேண்டிய கிழமை என்னென்னா ஞாயிறு. ஞாயிற்றுக்கிழமை பார்த்து நல்ல அதிர்ஷ்டமான விஷயம் எது செய்கிறதா இருந்தாலும் நீங்கள் செய்யலாம். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டமான விஷயங்களுக்கு இன்னும் அதிர்ஷ்டம் வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ துலா ராசிக்காரங்களுக்கு ஆடி பௌர்ணமிக்கு பிறகு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.